வணக்கம். பலாப்பழத்தில் கொழுக்கட்டை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்ன்றதையும் பார்ப்போம். நான் வந்து ரெகுலர் அரிசி மாவு இல்லாமல் கவுனி அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கடுத்து தேங்காய், அதுக்கடுத்து வெல்லம், பலாப்பழத்தை பல்ஸ் மோடில் அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேவையான நெய், அதுக்கடுத்து ஏலக்காய் பொடி, இதெல்லாம் தாங்க தேவைப்படும். இந்த மாவுக்கு பிசையறதுக்கு தண்ணி வந்து சுடு தண்ணி வச்சுக்கணும். சுடு தண்ணி வச்சுருக்கேன், காஞ்சின்ட்டுருக்கு. இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கிறேன். சுடு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி சூடாக இருக்கும், அதனால் நான் கரண்டியாலே கொஞ்சம் பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் கை விட்டு நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி சூடு ஆறி நல்லா மாவும் ஆறி போச்சு. இப்போ கையை வச்சு நல்லாவே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்து போட்டு நல்லா ஒரு சேர பிசையணும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஆப்ஷன் தாங்க. சமைக்கிற எண்ணெய் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மாவு நல்லா பிசைஞ்சு ஒரு வச்சாச்சு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம வந்து ஸ்டஃபிங்க்கு தேவையானதை ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக நம்ம நெய் சேர்த்துடலாம். நெய்க்கு அப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்ச பல்ஸ் மூடில் அரைச்சி வச்ச இந்த விழுதையும் சேர்த்துடலாம். இது கொஞ்சம் வேகணும், அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இதை தான் சேர்க்கணும். இதை போட்டு நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இது கொஞ்சம் நல்லா வெந்து வ வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்து தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். துருவி வச்ச வெல்லத்தையும் இதில் சேர்த்துடலாம். இந்த வெல்லம் வந்து நான் வந்து வெல்லம் மண்டியிலே போய் வாங்கினால இதில் வந்து எந்த ஒரு சத்தை துரும்பு எதுவுமே இருக்காதுங்க. அதனால் நான் நான் இதை அப்படியே சேர்த்துக்கிறேன். அந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிங்கனாக்கா அதை தனியாக வந்து காய வச்சு வடிகட்டி இதில் சேர்த்துக்கணும். இதில் ஒன்றுமே இல்லை, இயற்கை முறையில் தயாரித்ததுனால இதை நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். வெல்லம்லாம் நல்லா உருகி ஒரு சேர வதங்கி வரணுங்க. இதில் நல்லா வாசமாக இருக்குது. வெல்லம்லாம் கரைஞ்சி பாகு நல்லா சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம நிறுத்தி இது அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா ஆறணுங்க. வச்ச மாவை எடுத்து நல்லா எண்ணெய் தொட்டு இந்த மாதிரி சிறு சிறு உருண்டைகளாக தட்டி வச்சுக்கணும். தட்டி வச்சுட்டு இந்த ஸ்டஃபிங்கை இதில் போட்டு ஃபில் பண்ணிக்கணும்.
ஃபில் பண்ணி அதை இப்படியே மூடி இதை அப்படியே இட்லி குண்டானில் வச்சிடணும். இதுவும் செஞ்சுக்கலாம். சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி நல்லா இப்படி குழி பண்ணிக்கணும். குழி பண்ணினதுக்கப்புறம் இந்த ஸ்டஃப்பை இது உள்ளார வச்சுட்டு இதையும் நல்லா மூடிடணும். மூடிட்டு நல்லா இதை பாருங்க, மோதக ஷேப்பில் வந்துடுது. இதை பாருங்க, மோதக ஷேப்பில் வச்சாச்சு. இதை அப்படியே இட்லி குண்டானில் ஆவி கட்டுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போது இட்லி குண்டான் மூடியை போட்டு மூடிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் வேகணுங்க. இது கொழுக்கட்டையெல்லாம் வெந்துடுது. இப்போ நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஒரு ஹெல்த்தியான பாரம்பரிய அரிசி மாவு, கவுனி அரிசி மாவை வச்சு பலாப்பழம் கொழுக்கட்டையும் மோதகமும் ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.